எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மேஷராசி என்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் கேதுவோடு இணைந்து இருப்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். ஜூன் 7, 2025 துவங்கி 28 ஜூலை 2025 வரை 51 நாட்கள் இந்த இணைவு என்பது இருக்கும். இந்த இணைவுக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு ஆக்ரோஷம், உத்வேகம், வளர்ச்சிக்கான பாதை, சிறு தவறுகள் செய்தாலும் சறுக்கல் ஏற்படக்கூடிய சிக்கல் என்று பல இருக்கிறது. ஆகையினால் எதிலே கவனமாக இருந்தால் முன்னேற்றம், எதிலே சில சில விஷயங்கள் மிகப்பெரிய உயரங்களை தந்துவிடும் என்பதை பற்றியெல்லாம் இந்த ஆற்றல் தரக்கூடிய இந்த அற்புத நிலை என்று கூட சொல்லலாம். மிக ஆற்றல் தரக்கூடிய மிக அற்புத நிலையை எப்படி மேஷராசி என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. 1989 பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் 7 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை கிட்டத்தட்ட 51 நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவனச்சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. 1989 கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம் சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது. அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர் குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளார்ஸ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி 2004 வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் 1 5 5 9 என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த 1 5 என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். மேஷ ராசியிலேயே அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினி என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். ஆகையினால் இது மிகப்பெரிய அளவிற்கு தாக்கத்தை, அது நல்லபடியான தாக்கத்தை தர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு வழிகாட்டியாக அமைய வேண்டும் என்று. ஐந்தாம் இடத்திலும் இந்த அற்புதங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். என்ன அற்புதம்? இந்த ஆற்றல் தரக்கூடிய, அதாவது கேதுவானவர் உள்ளிருந்தே மிகப்பெரிய ஆற்றலை தந்து விடுவார். நமக்குள் இருக்கக்கூடிய ரகசியத்தை, நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்ம பலத்தை நாம் அறியாமல் இருந்திருப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு அதை உணர்த்தக்கூடிய தருணமாக இருக்கிறது. பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன்களினுடைய ஒரு உத்வேக, ஒரு உக்ர விஷயங்களை கூட நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த பஞ்சமஸ்தானத்திலே இணைந்திருக்கக்கூடிய இந்த இரு இணைவு என்பது, அதாவது கேதுவும் செவ்வாயும், செவ்வாய் உங்களுக்கு ராசிநாதன் மட்டுமல்ல, அஷ்டம இடத்திற்கும் அதிபதி அவர்தான். ஆகையினாலே திடீரென்று எது நிகழ்ந்தாலும், பெரும்பாலும் திடீர் என்று நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டமாகத்தான் இருக்க வேண்டும் என்று மட்டுமல்ல, அதிர்ஷ்டங்கள் மெதுமெதுவாக கட்டமைக்கப்பட்டு ஒரு அதிர்ஷ்டமாக வரும். ஒருவர் முதலமைச்சராகிறார், ஒரு மந்திரி ஆகிறார், ஒரு எம்எல்ஏ ஆகிறார் என்றால் திடீரென்று வராது. அது கோடியிலே ஒருவருக்கு கூட வருவதில்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைக்கப்பட்டு அது திடீரென்று ஒரு நாள் அதிர்ஷ்டமாக, உழைப்பிற்கேற்ற அதிர்ஷ்டமாக கிரகங்கள் தசாபுக்திகள் தரக்கூடிய அடிப்படையில அந்த பயன் அவருக்கு வரும். அதுபோன்று திடீரென்று வர வேண்டும் என்றால் தொடர் முயற்சிகளின் பேரிலே வரும். பல நேரங்களிலே திடீர் விஷயம் என்றால் இந்த திடீர் விபத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆகையினால் கோபம் என்பதுதான் உங்களுக்கு ஏதேனும் சிக்கலை தரும். ஆகையினாலே கவனம். வாகன பயணங்களிலே ஈடுபடுகிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவிலே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி, இந்த இணைவு என்பது ஒரு பொருளாதாரத்திலே ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
ஆனால் தெய்வத்தினுடைய அந்த இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஒரு வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உயர் அதிகாரியினுடைய ஆதரவை பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். சக பணியாளர்கள், அதாவது உடனே வேலை செய்பவர்களுடைய பொறாமையின் காரணமாக ஏதேனும் சிக்கல், அந்த பொறாமையின் காரணமாக சிக்கல் வரும். ஆகையினாலே இந்த ஐந்தாம் இட விஷயங்கள், அதாவது உங்களுடைய எது ஒரு முயற்சியானது வெற்றியை தருகிறது, ஒரு நிலம் வாங்குகிறீர்கள், ஒரு வீடு வாங்குகிறீர்கள், அல்லது அந்த வீட்டிலிருந்து ஏதேனும் தனம் வரும்படியாக, அதாவது ஒரு வாடகை விடுவதோ ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள் என்றால் அதிலே சற்று மந்தனத்தன்மை, ரகசியத்தன்மை. ஒரு வேலை வெற்றியாவதற்கு முன்பு வேற எதுவும் யாரிடமும் சொல்லாதீர்கள். அது மட்டுமல்ல, இதற்கு முன்பு உங்களை யார் ஏமாற்றினார்களோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. மன்னித்து விடுவது கூட பரவாயில்லை, மறந்து விடாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறந்து மீண்டும் அதில் சிக்கினீர்கள் என்றால் இந்த சமகாலத்திலே இந்த 51 நாட்களிலே சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாகவே தான் இருக்கிறார். இந்த கூட்டு இணைவினுடைய செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால் போனால் போகட்டும், நம் மிக நெருங்கிய நட்பு, மிக நெருங்கிய உறவு, நம்முடைய பெஸ்டி, நம்முடைய பழைய காதலர் என்றெல்லாம் யாரையேனும் இணை சேர்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய நஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு ஒரு 7 ஆண்டு காலம் பிடிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கடன் விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். கடனை நீங்கள் சீராக கட்டி முடிக்கவில்லை என்றால் அதிலே சிக்கல் ஏற்படும், அல்லது அதிகப்படியான கடன்களில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. சோசியல் சர்வீஸ் என்பது அன்னதானம் போடுவது இது போன்ற விஷயம் அல்ல. எது ஒரு சேவை, பணம் வாங்கி கொண்டு செய்தால் கூட அது சேவைதான், சோசியல் சர்வீஸ். வழக்கறிஞர்கள் தொழில், மருத்துவ தொழில், இவையெல்லாம் பணம் வாங்கப்பட்டாலும் கூட அதுல அவருக்கு ஒரு சர்வீஸ், அவரை சீர் செய்யக்கூடிய, சரி செய்யக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய அப்படிப்பட்ட தொழிலில் இருக்கிறீர்கள். ஆசிரியர்கள் சோசியல் சர்வீஸ் தான். என்னதான் டியூஷன் ஃபீஸ் கட்டினாலும் கூட சோசியல் சர்வீஸ் தான். ஏனென்றால் பணம் வாங்கி கொண்டு தவறாக வழி நடத்தலாம், அது யாராக இருந்தாலும். அப்படி அல்லாமல் அவர்கள் கடமை கண்ணியத்தோடு செயல்படக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். அந்த சோசியல் சர்வீஸ் சார்ந்த விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் ஏன் சோசியல் சர்வீஸ் செய்ய வேண்டும், ஆனால் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் எதை செய்தாலும் சற்று கவனத்தோடு செய்ய வேண்டும். தேவையில்லாத ஒரு பிரச்சனை வரும் என்று தெரிந்தால் அதிலிருந்து விலகுவது சரி. ஒரு வில்வித்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட இப்போதெல்லாம் வில்வித்தையை விளையாட்டாகத்தான் வைத்திருக்கிறார்கள். அது கொல் வித்தையாக, அதாவது ஒருவனை கொல்ல ஒருத்தன் வித்தையாக உங்களிடம் தெரிந்து கற்றுக்கொண்டு சென்று விட்டார் என்றால் அவன் யாரேனும் கொன்றால் கூட உங்களுக்கு சிக்கல். இதுதான் இந்த சூட்சுமம்.
இந்த இணைவினுடைய சூட்சுமம். அதேபோல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு எதிர்பாராமல் நீங்கள் ஏதேனும் செய்யக்கூடிய முயற்சியில ஒரு வெற்றி என்பது இருக்கும். மாணவர்கள் நீங்கள் தீவிர முயற்சி, எக்ஸ்ப்ளோசிவ் குரோத் வேண்டும் என்றால் அதை மிகப்பெரிய ஒரு முயற்சி, திடீரென்று ஆராய்ச்சி படிப்புகள் அல்லது புரியாத விஷயங்களில சற்று தொடர் உழைப்பு இருக்கும் போது உயர்கல்வியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் தரக்கூடிய கிரக நிலைகளாக இருக்கிறது. பெண்களாக இருக்கிறீர்கள் மேஷராசி அன்பர்கள் என்றால் திருமணத்திற்கான வாய்ப்பை இது தருகிறதா என்றால், தெய்வத்தை நினைத்து உருகி திருமணத்திற்காக காத்திருக்கும் போது செவ்வாய் என்பது ஒரு ஆணினுடைய ஆண்மையை குறிக்கும், ஆன்மத்தன்மையை குறிக்கும். செவ்வாயோடு கேது இணைந்திருக்கும் போது நீங்கள் விநாயகர் வழிபாட்டோடு கோபத்தை தணித்து ஒரு இனிய முகத்தோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். அது மட்டுமல்ல, இதே சமகாலத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது, ராகுவும் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது ஒருவர் மீது ஒருவர் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கிறது. அது திருமணத்துல முடித்து வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினாலே இப்படி நன்மைகள் இவையெல்லாம் தரக்கூடிய அமைப்பை இது காட்டுகிறது. அதே சமயத்துல வெற்றிக்கான வழி இருக்கிறதா? உங்களுடைய சுய நலம், அதாவது உங்களுடைய சுயநலம் என்று சொல்வது என்பது செல்பிஷ்னஸ் அல்ல, உங்களுடைய சுய விருப்பம், நீங்கள் எப்படி நன்றாக இருக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறீர்களோ, அதற்காக உழைக்கிறீர்களோ, மற்றவர்களையோட வித்தியாசமாக சிந்திக்கிறீர்களோ, கிரியேட்டிவ் திங்கிங், இவை ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும், தலைமை பண்பை தரும், காதலிலே ஒரு வெற்றியை தரும். அதே சமயத்துல திடீரென்று படபடப்போடு எடுக்கக்கூடிய ஒரு முடிவை தவிர்க்க வேண்டும். அதனால் தசாபுக்திகள் மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் இது மிக சிறப்பாக இருக்கும். அரசு வேலை, அரசியல் இதுல இருக்கிறீர்கள் என்றால் அந்த சோசியல் சர்வீஸ் செய்வதிலே சற்று கவனமாக இருங்கள். நான் முதலிலே உதாரணம் சொன்னேன். அதே போல் பேச்சிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த படபடப்பு என்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குடும்ப விஷயங்களிலே உங்களுடைய இனியவர்களோடு பேசும்போது, இல்லத்து அரசிகளோடு பேசும்போது, இல்லத்தில் உள்ள இனிமையான உங்களுடைய உறவுகளோடு பேசும்போது பொறுமையை தவறாமல் காக்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில மிக மிக கவனத்தோடு இருந்து தொடர் உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தந்துவிடும். அதாவது தேவையற்ற வீண் விபரீத விளையாட்டுக்கள் சிக்கலை தரும். ஆனால் விளையாட்டு துறையில கவனத்தோடு ஈடுபட்டால் ஒரு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். குழந்தைகளிடம் ஒரு கூரிய ஆயுதத்தை தருவது அல்லது தீப்பொறி எழக்கூடிய ஒரு விளையாட்டு உபகரணங்களை தருவது, இவையெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது. அது மட்டுமல்லாமல் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு முருகன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் இந்த மாதத்திலே வரக்கூடிய இந்த 51 நாட்களிலே வரக்கூடிய கிருத்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த சஷ்டி, இவற்றிலே இல்லத்திலேயே உள்ளத்தில் முருகனை வழிபடுவது அல்லது முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தரும். மனதிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை எல்லாம் கலைந்து எரிந்து மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் லாபம் பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆற்றல் நல்ல ஒரு லாபம் தனலாபத்தை நோக்கி நடந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை இந்த அமைப்பு தந்துவிடும். அது சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது இல்லத்திலே இருப்பவர்கள் ஒரு புதிய ஒருவர் உறவாக வருவதோ, ஒரு குழந்தை விஷயம் என்றால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உடனடியாக குழந்தை சூழ்பெறும் என்றல்ல, திருமணமானவர்களுக்கு அதிலே ஒரு வெற்றியை காண்பதற்கு ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. நேர்மைக்கான எந்த விதமான முயற்சியும் மிகப்பெரிய லாபங்களை தரும். அது சட்டத்திற்கு உட்பட்டு எத்திக்ஸ், மரபு மாண்புகளுக்கு உட்பட்டு நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக வெற்றியை தரும். உழைப்பிற்கு ஏற்ற உன்னதத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் வெற்றி நிச்சயம். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி என்பவர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதே சமகாலத்திலே சனி பகவான் வக்கிரம் பெறுகிறார். ஆகையினாலே அது ஒரு வெற்றிக்கான வழியை தரும். இப்போது ஒரு ஜாக்பாட் பீரியடாக இந்த நேரமாக மாறும். அதை பற்றி தொடர் பதிவுகளிலே பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இணைந்திருங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். நன்றி.